நான் படித்ததில் எனக்கு பிடித்த சந்தித்த வேலை தொடரின் ஒன்றாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். சென்னை மாநகரில் உள்ள ஒரு வீட்டில் காலை வேளையில், அம்மா சாப்பாடு ரெடியா? இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு சீக்கிரமாக போகணுமா என்று குரல் கொடுத்தவாறே சமையலறைக்குள் சென்றாள் சாதனா. இதோ ரெடிடா என்றவாறே அவளுடைய மதிய உணவும் காலை டிஃபனும் எடுத்து வைத்து கொண்டிருந்தாள் அவளுடைய அன்னை மங்கை. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் மங்கை என்று தன் அன்னையை கொஞ்சினாள் சாதனா. அடி கழுத, அம்மாவை பேர் சொல்லி கூப்பிடுற என்ன என்று சாதனாவிடம் பொய் கோபம் காட்டினார் மங்கை. பேர் சொல்ல பிள்ளைன்னு கேள்விப்பட்டதில்லையா மங்கை என்று கூறியவாறே அவரின் கன்னத்தில் இதழ் பதித்து கொஞ்சினாள் சாதனா. அவள் அப்படி செய்ததும் அவள் மேல் கொண்ட பொய் கோபமும் மாயமாய் மறைந்தது. ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சுன்னு யாரோ அவசரப்பட்டாங்க, அவங்கள பாத்திய சாதனா என்று கேட்டாள் மங்கை. அச்சோ மறந்தே போயிட்டேன், இதோ கிளம்பிட்டேன் என்று கிளம்பினாள் சாதனா. அப்போது அவளின் கையை பிடித்து நிறுத்தினார் மங்கை. என்னம்மா ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சுமா என்று அவசரப்படுத்தினாள் சாதனா. எவ்வளவு லேட்டானாலும் பரவாயில்ல, ஒழுங்கா காலை டிஃபனை சாப்பிட்டுட்டு போ என்று அதட்டினார் மங்கை. பின் மூன்று தோசைகளை வேகமாக சாப்பிட்டுவிட்டு அலுவலகம் கிளம்பியவளை வாஞ்சையோடு பார்த்து கொண்டிருந்தார் மங்கை. சாதனா இருபத்தி நான்கு வயது மாநிற அழகி. மங்கையும் அவளும் மட்டுமே வாழும் மிகச்சிறிய குடும்பம். அன்னைதான் அவளது உலகம். மங்கைக்கும் அதேதான். சென்னையில் இயங்கி வரும் ஒரு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனி அலுவலகம் காலை ஒன்பது மணிக்கு மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. அலுவலகத்திற்கு சரியான நேரத்திற்கு வந்த சாதனா அவளின் தோழி மதுவுக்கு காலை வணக்கம் கூறிவிட்டு தன் இடத்திற்கு வந்தாள். சாதனாவிற்கு அக்கௌண்ட் செக்ஷனில் வேலை. அவள் மும்முரமாக வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது அங்கே வந்தாள் மது. சாதனா, நம்ம கம்பெனி மேனேஜ்மெண்ட் வேற ஒருத்தருக்கு மாறப்போகுதான். இப்போதான் ரிசப்ஷன் கிட்ட நின்று மேனேஜர் பேசிட்டு இருந்ததை கேட்டு நம்ம ரிசப்ஷனிஸ்ட் சொன்னா, ஆனால் இன்னும் சரியா தெரியல என்று சொன்னாள் மாதா. ஏண்டி ஒட்டு கேட்குறதே தப்பு, இதில் அறகுறையாக கேட்டுட்டு ஏதாவது உளராத. எனக்கு நிறைய வேலை பெண்டிங் இருக்குது, அதை நான் பார்க்கணும். இடத்த இப்போ காலி பண்ணு. அப்படியே நீ சொன்ன மாதிரி இருந்தாலும் எப்படி அறிவிப்பாங்கல்ல, அப்போ பார்த்துக்கலாம் என்று கூறி தனது வேலையை பார்த்தாள் சாதனா. பின் மதுவும் தனது வேலையை பார்க்க சென்று விட்டாள். மாலை அலுவலகம் முடிந்ததும் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்க அங்கிருந்த காம்ப்ளெக்ஸில் நுழைந்தாள் சாதனா. தேவையான பொருட்களை எல்லாம் கூடையில் எடுத்துக்கொண்டு பில் கவுண்டர் வந்து வரிசையில் நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது ஒரு குழந்தையின் சிரிப்பொலி அவளின் கவனத்தை ஈர்த்தது. அங்கு அனைவரும் இரண்டு வரிசையில்தான் நின்று கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு வரிசையில் பக்கவாட்டில் தன் அன்னையிடம் விளையாடி கொண்டிருந்தது அக்குழந்தை. குழந்தையின் சிரிப்பில் இவள் முகமும் அன்னிச்சையாக மலர, குழந்தையும் இவளை பார்த்து தனது பொக்கை வாயை திறந்து அழகாக சிரித்தது. இவளும் சைகை மொழியிலேயே விளையாடி அந்த குழந்தைக்கு பறக்கும் முத்தம் ஒன்றை கொடுத்தாள்.
என்ன அசிங்கம் இது! பொது இடத்துல இப்படியா முத்தம் கொடுக்கறது? இதை வீட்டுல வச்சுக்கணும். இல்லைன்னா இதுக்குன்னு எத்தனை இடம் இருக்கு, அங்க போக வேண்டியது தானே.
என்று கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அவளுக்கு மட்டும் கேட்குமாறு பற்களை கடித்து கொண்டே வார்த்தைகளை விட்டவன்,
ஹலோ மேடம், வரிசை நகருது, கொஞ்சம் முன்னாடி போறீங்களா? இல்லைன்னா பின்னால நிக்கிறவங்களுக்கு வழி விடுங்க.
என்று சத்தமாக கூறினான் அவள் பின்னால் பில் கட்டுவதற்காக நின்ற ஆடவன் ஒருவன். திடீரென்று தன் பின்னால் கேட்ட குரலால் திகைத்தவளுக்கு அவன் தன்னைத்தான் பேசுகிறான் என்பதை புரிந்து கொள்ளவே சில நொடிகள் தேவைப்பட்டது. நாம என்ன தப்பு செஞ்சோம்? குழந்தைக்கு முத்தம் கொடுத்தது ஒரு தப்பா? அதுக்கு இப்படி பேசுறாங்க என்று நினைத்தபடி தன் பின்னால் நின்றவனை பார்த்தாள் சாதனா. அவனின் பார்வையோ அந்த குழந்தை இருக்கும் இடத்தில் இருந்தது. அவன் பார்வை போன இடத்தை பார்த்தவளின் முகம் அதிர்ச்சியில் வெளிறியது. ஏனென்றால் அந்த குழந்தை இருந்த இடத்தில் வேறு ஒரு ஆடவன் இப்போது இருந்தான். குழந்தையின் தாய் வரிசை முன்னே செல்லவும் அவர் நகர்ந்து விட்டார். இவள் கண்ணை மூடி முத்தம் கொடுத்த வேளையில் அந்த ஆடவன் அந்த வரிசையில் வர அவள் கண்ணை திறப்பதற்குள் இவனின் வசைமொழி கேட்டு குழந்தையை பார்க்காமல் இவனை பார்க்க அப்பொழுதுதான் அவன் திட்டியதற்கான காரணம் புரிந்தது. நல்ல வேளை அதை அந்த ஆடவன் கவனிக்கவில்லை. அதனால் தன் முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியும் காட்டாமல் முகத்தை காட்டிவிட்டு அவனை திரும்பி பார்க்காமல் வீடு வந்து சேர்ந்தாள் சாதனா. அவள் போவதையே பார்த்து கொண்டிருந்தவன்
கொஞ்சம் கூட ரோசம் இல்லாதவா, இவ்வளவுதான் திட்டுறேன்னு தெரிஞ்சும் முகத்துல எந்த ரியாக்ஷனும் காட்டாம போறா.
என்று தன் மனதுக்குள் அவளை திட்டிக் கொண்டு தன் பிள்ளையும் கட்டிவிட்டு கார் நிறுத்துமிடம் வந்து தன் காரை வீட்டை நோக்கி செலுத்தினான் அபிமன்யு. அதே நேரம் வீடு வந்து சேர்ந்த சாதனா வீட்டிற்குள் நுழையும் போதே தன் அன்னையை அழைத்து கொண்டே வந்தாள். சாதனா குட்டி வந்தாச்சா என்றபடி மங்கையும் அவளை வரவேற்றார். பின் தன் கையில் உள்ள பையை கொடுத்தவள், நீங்க எடுத்து வைக்க வேண்டாம், நானே வந்து அடுக்கிறேன் என்று கூறிக்கொண்டு தன் அறைக்கு சென்று முகம் கழுவி வந்து வாங்கி வந்த பொருட்களை உரிய இடத்தில் அடுக்க தொடங்கினாள் சாதனா. அவள் அடுக்கி முடிக்கவும் மங்கை காஃபி கொண்டு வரவும் சரியாக இருந்தது. பின் இருவரும் பேசிக்கொண்டே காஃபி அருந்தினர். மங்கை வீட்டில் நடந்த நிகழ்வுகளையும் சாதனா அலுவலகத்தில் நடந்த நிகழ்வுகளையும் பேசிக்கொண்டிருந்தனர். இது அன்றாடம் நடக்கும் வழக்கமே. பிறகு சாதனா தயங்கிக் கொண்டே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் நடந்ததை தன் அன்னையிடம் கூறினாள். அம்மா, என்னை பார்த்தா அந்த பொண்ணு மாதிரியா தெரியுது. எப்படிம்மா அவங்க என்ன பார்த்து அப்படி கேட்டாங்க? முத்தம் கொடுத்ததை பார்த்தவங்க அதை யாருக்கு கொடுத்தோன்னு பார்த்துருக்கலாம்ல என்று கோபத்தில் சொல்லி கொண்டிருந்தவளின் மனம் திடீரென்று வேறு நினைவுகளில் போக ஆரம்பித்தது. அதனை கவனித்த மங்கை அதனை மாற்றும் விதமாக, என்ன சாதனா குட்டி, நமக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ எதுவோ சொன்னாங்கன்னு இப்படியா ஃபீல் பண்றது? அவங்க எப்படி நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லையோ அதே மாதிரி தான் அவங்களோட வார்த்தைகளும் நமக்கு சம்பந்தம் இல்லாதது. என்ன புரிஞ்சுதா? அதுவும் நம்ம மேலே கொஞ்சம் கூட தப்பே இல்லைங்கிறப்போ நம்ம அதை காதில் வாங்கிக்க கூடாதுடா. நீ என்னடானா அந்த குப்பையை காதில் வாங்கி மனசுக்குள்ள போட்டு வீட்டில் வந்து கொட்டுற, என்ன கொடுமை இது? இப்போ அந்த குப்பையை நம்ம வீட்டில் இருந்து வெளியே தள்ளு பார்ப்போம் என்று சீரியஸாக பேசி மகிழ்ச்சியாக முடித்தார். அதை கேட்டு சாதனாவின் மனமும் முகமும் தெளிவடைய மங்கை மனதிற்குள் மகிழ்ந்தாள். தன் அன்னையின் பேச்சை தானும் பின்பற்றி, அம்மானா அம்மா தான், சோ ஸ்வீட். மனசு கொஞ்சமாக சங்கடப்பட்டுச்சு, இப்போ டபுள் ஓகே. அந்த குப்பையை வீட்டில இருந்து மட்டும் இல்லை, இந்த ஏரியா விட்டே துரத்திட மாட்டேன் என்று சாதனா கூற இருவரும் சிரித்தனர். பின் இரவு உணவு தயார் செய்ய மங்கைக்கு சிறு சிறு உதவிகள் செய்தவள் நாளை அலுவலகம் செல்ல தேவையான ஆடையை எடுத்து வைத்தாள். இரவு உணவு உண்டு முடித்து கிச்சனை ஒதுக்க மங்கைக்கு உதவி செய்துவிட்டு உறங்க சென்றாள் சாதனா.
இரவு உறங்கும் முன் இன்று நடந்த அனைத்து நிகழ்வுகளுக்கும் கடவுளுக்கு நன்றி சொல்வது சாதனாவின் வழக்கம். இன்றும் அதேபோல் நன்றி கூறி படுத்தவளை நித்ராதேவி அணைத்து கொண்டாள். இன்னொரு புறம் சென்னையில் விஐபிகள் மட்டுமே வசிக்கும் பகுதியில் கம்பீரமாக வீற்றிருந்தது அந்த மாளிகை. வீட்டின் முன்புறம் பசுமையான புல்வெளியும் புல்வெளியின் நடுவே கார் போவதற்கு ஏதுவாக அந்த சிவப்புக்கல் ஓடு பதிந்திருந்தது. மாலை வேளைகளில் இயற்கையை ரசித்துக் கொண்டு தேநீர் அருந்துவதற்கு ஏதுவாக புல்வெளியில் வெள்ளை கலரில் வட்ட டேபிளும் அதனை சுற்றி நாற்காலிகளும் போடப்பட்டிருந்தது. அந்த வீட்டிற்குள்ளேயே கந்த சஷ்டி கவசத்தை மனமுருகி பாடிக்கொண்டிருந்தார் அந்த வீட்டின் இல்லத்தரசி வாசுகி. அவர் குரலின் இனிமையில் கண்மூடி ரசித்துக் கொண்டிருந்தனர் அந்த வீட்டின் தலைவர் தனசேகரனும் அவருடைய அன்னை பாக்கியமும். பூஜை முடித்துவிட்டு ஆரத்தி காட்டி நெற்றியில் திருநீர் வைத்து கும்பிட்டு விட்டு வெளியே வந்து தனது கணவருக்கும் அத்தைக்கும் பிரசாதம் கொடுத்தார். அவரை பார்ப்பதற்கு மிகவும் மங்களகரமான தோற்றம் அளித்தார். பூஜை முடித்துவிட்டு வந்தவர் தன் கணவருக்கும் அத்தைக்கும் காஃபி போட சமையலறைக்கு சென்றார். காஃபி கலந்து கொண்டிருக்கும் போதே வீட்டில் வேலை செய்யும் வேணி வந்தாள். அவளையும் காஃபி குடிக்க சொல்லிவிட்டு காலை டிஃபன் என்ன என்பதையும் சொல்லிவிட்டு வெளியே வந்தார். அங்கு சோஃபாவில் அமர்ந்திருந்த சேகருக்கும் அத்தை பாக்கியமுக்கும் காலை வணக்கம் கூறி காஃபி கொடுத்தார் வாசுகி. சேகரும் அன்றைய நாளிதழை வாசித்துக் கொண்டே காஃபி கொடுத்தார். காஃபி சாப்பிட்டியா வாசு என்று பாக்கியம் கேட்க, இல்ல அத்தை, இன்னைக்கு சஷ்டி, நான் விரதம், கோயிலுக்கு போயிட்டு வந்துதான் எல்லாம் என்று கூறினார். அதை கேட்டதும் அவரின் கணவரும் அத்தையும் தன்னை முறைப்பதைக் கண்டு, அச்சோ வாய் விட்டுட்டோமா, பேசாம அப்பவே குடிச்சிட்டேன்னு சொல்லியிருக்கணும் என்று நினைத்து கொண்டு இருந்தவரின் சிந்தனையை கலைப்பது போல,
எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புரியவே மாட்டேங்குது வாசு. கடவுளை மனசார கும்பிட்டா போதும், பட்னி கடந்துதான் சாமி கும்பிடணும்னு எந்த கடவுளும் சொல்லல, புரியுதா? ஒழுங்கா சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போ.
என்று கட்டளை போல் கூறிய சேகரிடம் சரிங்க ஆபீசர் என்பது போல புன்னகை பண்ணி காட்டியவரை பார்த்த பாக்கியம் மனதுக்குள்ளே சிரித்து கொண்டாள். பின்ன அவருக்கு தெரியாதா தன்னுடைய மருமகளை பற்றி
உன்னை திருத்தவே முடியாது, எப்படியோ போ.
என்று சலித்துக்கொண்டு அலுவலகம் கிளம்ப தயாராக சென்றார் சேகர். என்ன அத்தை, நான் என்ன பரிச்ச பேப்பரா, என்ன திருத்த முடியாதுன்னு போறாங்க என்று வாசுகியை அவளின் அத்தை முறைத்து பார்த்தார். அவரின் முறைப்பிலேயே எஸ்கேப் என்றபடி சமையலறை சென்றாள் வாசுகி. கீழே இத்தனை கலவரம் நடந்து கொண்டிருக்க மேலே ஒரு ஜீவன் சுகமான நித்திரையில் ஆழ்ந்திருந்தான். அபிமன்யு முப்பது வயது நிரம்பிய இளைஞன். பெயருக்கேற்ற மாதிரி மிகுந்த மரியாதை உள்ளவனும் மிகுந்த புத்தி கூர்மையும் உள்ளவன். Abhi construction, Abhi export and import company, Abhi textiles போன்ற தொழில்களை கைவசம் வைத்திருப்பவன். சில விஷயங்களில் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவன். நேற்று அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் சாதனாவுடன் நடந்த உரையாடலை நினைத்து கொண்டே இருந்ததால் அவனுக்கு தூங்க வெகு நேரமாகிவிட்டது. அவனுக்கு பிடித்த பெண்கள் பாட்டி மற்றும் அவனுடைய அம்மா. காலை ஏழு மணிக்கு சாவகாசமாக எழுந்த அபி தன் வீட்டில் உள்ள உடற்பயிற்சி கூடத்தில் ஒரு மணி நேரம் பயிற்சி செய்து வெளியே வந்தான். பின் மிகவும் அவசரமாக ஒரு குளியல் போட்டு கிளம்பி அலுவலகம் செல்ல தயாராகி வந்தான். அங்கிருந்த அன்னைக்கும் பாட்டிக்கும் காலை வணக்கம் கூறியவன் அன்றைய நாளிதழில் மூழ்கினான். வீட்டில் வேலைகளுக்கு ஆட்கள் இருந்தாலும் சமையல் மட்டும் வேணி உதவி செய்ய வாசுகி தானே செய்வார். அவர் சமைத்தால்தான் வீட்டில் உள்ளவர்களுக்கு பிடிக்கும். அபிக்கு பிடித்த இடியாப்பம், தேங்காய்பால், காரத்திற்கு குருமா செய்தவள் தன் கணவருக்கும் அத்தைக்கும் இட்லி, புதினா சட்னி என செய்து அனைத்தையும் வேணி உதவியுடன் டைனிங் டேபிளில் எடுத்து வைத்தார் வாசுகி. என்ன அபி, நேற்று ஏதாவது ஒரு பொண்ணு தப்பு பண்ணி உன் கண்ணில் மாட்டிட்டா போல, நேர்லயே நல்லா திட்டிருப்பா போல, நைட்டு தூங்காம அந்த பொண்ணை மனசுக்குள்ளே வறுத்து எடுத்திருப்பா அதான் இன்னைக்கு ஜாக்கிங் கட்டா என்று தன் மகனை பற்றி அறிந்த அன்னையாக தன் கணவருக்கும் அத்தைக்கும் உணவை பரிமாறிக்கொண்டே வாசுகி கேட்க அபி அவரை முறைத்தார். சேகரும் பாக்கியமும் இதில் தலையிடவே இல்லை. ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு சமாதானம் செய்ய போனா பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை கலாய்ப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் இருவரும் அமைதியாகவே இருந்தார்கள். அபியும் நேற்று ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் நடந்ததை கூற இப்போது வாசுகி அவனை பார்த்து முறைத்தாள். அன்னையின் முறைப்பில் என்று கேட்டான் அபி.
என்னம்மா?
நீ அந்த பொண்ணை இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கியா என்று கேட்க இல்லை என்றான் அபி. அட்லீஸ்ட் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் அந்த பொண்ணு பொருளை எடுக்கும்போது பார்த்தியா என்று கேட்ட அன்னையிடம் எதுக்கு இந்த கேள்வி என்பது போல அபி பார்க்க, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல அபி என்று கண்டிப்புடன் கேட்டார் வாசுகி. இல்லை என்பது போல் தலையசைத்தான் அபி. பின்ன எதை வச்சு அந்த பொண்ணு அந்த பையனுக்கு பிளெயின் கேஸ் கொடுத்தான்னு சொல்ற? அந்த பொண்ணு உன் கண்ணை ஒரு நொடி நேருக்கு நேர் பார்த்தேன்னு சொல்ற. தப்பு செய்கிறவங்க எப்பவும் கண்ணை நேருக்கு நேர் பார்க்க மாட்டாங்க அபி. அவங்க கிட்ட ஒரு பதட்டம் இருக்கும். ஆனால் நீ சொல்றதை பார்த்தா அந்த பொண்ணுக்கிட்ட தப்பே இல்லாத மாதிரி தெரியுது. நல்லா யோசிச்சு பாரு, அந்த பையன் அந்த பொண்ணை பார்த்து சிரிச்சானா என்ற வாசுகியின் கேள்விக்கு இல்லை என்று இடவளமாக தலையசைத்தான் அபி. எனக்கு என்னவோ நீ அவசரப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இனிமே இது மாதிரி செய்யாத அபி என்று தன் மகனிடம் கண்டிப்புடன் சொன்னார் வாசுகி. இதுதான் வாசுகி. கலகலப்பாக பேசுவர். அதே சமயம் தேவையான நேரத்தில் தக்க அறிவுரையும் வழங்குபவர். காலை டிஃபன் அனைவரும் உண்டுவிட்டு அதே நேரம் தனசேகரம் அலுவலகம் கிளம்பிவிட பாக்கியம் ராமாயணம் புக்கை எடுத்துக்கொண்டு அவர் அறைக்கு சென்று விட்டார். பின் வாசுகி தனது அத்தையிடம் கூறிவிட்டு கோவிலுக்கு சென்றார். இன்றைக்கு சஷ்டி என்பதால் கோவிலில் கூட்டம் அதிகமாக இருந்தது. அர்ச்சனை சீட்டு வாங்கிவிட்டு சன்னிதானத்துக்கு வந்தவர் தரையில் இருந்த வாழைப்பழ தோலை பார்க்காமல் மிதித்து வழுக்கி கீழே விழப்போனவரை இரு கரங்கள் தாங்கி பிடித்து கொண்டது. தன்னை தாங்கியது யார் என்று பார்த்த வாசுகி அங்கு ஒரு இளம்பெண் நிற்பதை பார்த்து ரொம்ப தேங்க்ஸ்மா என்றார். பரவாயில்லம்மா, யாரோ வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு தோலை இங்கேயே போட்டுட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு என்ன அவசரமோ என்று யாரையும் குறை கூறாமல் உங்களுக்கு அடி எதுவும் படலையே என அக்கறையாக விசாரித்தாள். ஒரு நிமிடம் அவளின் அழகினை ரசித்தவர், எனக்கு ஒன்றும் இல்லம்மா, அதான் நீ பிடிச்சிட்டியே என்று கூறி புன்னகைத்தார். சரிம்மா, நான் சாமி கும்பிட்டுட்டேன், நீங்க போய் கும்பிடுங்க, தீப ஆராதனை காட்ட போறாங்க என்று தன் வாட்சை பார்த்தவர் அவரிடம் விடை பெற்று வெளியே வந்தாள். அப்போது அவளை அழைத்த வாசுகி, உன் பேர் என்னம்மா என்று கேட்க சாதனா என்று கூறிக்கொண்டு கோவிலை விட்டு வெளியே வந்தாள் சாதனா. கோவிலிலிருந்து வெளியே வந்தவள் பஸ் பிடித்து அலுவலகம் சென்றாள். அலுவலகத்தில் காலை வணக்கம் கூறியவரிடம் தானும் வணக்கம் கூறிக்கொண்டே தன் இருப்பிடம் வந்து வேலை செய்ய ஆரம்பித்தாள். பதினோரு மணி அளவில் டீ குடிக்க மது அழைக்க மதுவும் சாதனாவும் கேண்டீன் சென்றனர். தங்களுக்கு தேவையானது வாங்கி கொண்டு இருவரும் அங்கிருந்த டேபிளில் அமர்ந்து டீ அருந்தி கொண்டிருந்தனர். ஹேய் சாதனா, நான் சொன்னேன்ல நம்ம கம்பெனி வேற கைக்கு மாறப்போகுதுன்னு, அது இப்போ உறுதியாச்சுடி என்று கூறினாள் மது. அது எப்படி உனக்கு தெரியும் என்று சாதனா கேட்க, என்னடி நீ இன்னும் மெயில் பார்க்கலையா? இன்னைக்கு நாலரை மணிக்கு எல்லாரையும் மீட்டிங் ஹால் வர சொல்லி மெயில் பண்ணியிருந்தாங்களே என்றாள் மாது. அச்சச்சோ, நேற்று ஒரு கணக்கு பார்த்துட்டு இருந்தேன், அதான் செக் பண்ணலப்பா என்றாள் Sadhana. Abhi group of company Abhimanyu தான் நம்ம கம்பெனியை வாங்க போறாரு என்று மது குதூகலத்தில் சொன்னாள்.
என்னடி, அவரை ஏற்கனவே உனக்கு தெரியுமா? அபிமன்யுன்னு உரிமையா சொல்ற என்று கேட்டாள் சாதனா. இல்லை, அவரை ஏற்கனவே பார்த்துருக்கிறேன். அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு இன்டர்வியூ போயிருக்கேன். என்னோட பேட்ல கிடைக்கல என்று சோகமாக சொல்லி கொண்டிருந்தவளை பார்த்து சாதனா சிரித்து விட்டாள். என்னடி சிரிக்கிற? அவர் அவ்வளவு ஹேண்ட்ஸமாக இருப்பார் தெரியுமா? அடப்போடி, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரிய போகுது? ஆண்கள் என்றாலே உனக்கு அலர்ஜி ஆயிட்டு. ஏன் சாதனா இப்படி இருக்க? ஆண்கள்னாலே வெறுக்கிற பெண்களை கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இல்லையா, ஆண்களை பார்த்தாலே பயப்படுற பெண்களை பார்த்துருக்கேன். அது என்ன ரெண்டுமே இல்லாமல் நீ ஒரு மாதிரி இறுகி போயிடுற? அப்படி என்னடி உனக்கு பிரச்சனை என்று கேட்டாள் மது. அவங்கள பார்த்தா நான் எதுக்கு ரியாக்ஷன் பண்ணணும்? முதல்ல தேவையில்லாமல் அவங்கள எதுக்கு பார்க்கணும்? அதில் ஆர்வமும் இல்லை, எனக்கு அது தேவையும் இல்லை என்று கூறிவிட்டு கிளம்பிய சாதனாவை பார்த்து, உன் மனசுக்குள்ளே என்னவோ இருக்குது, அதை என்கிட்ட மறைக்கிற. பாப்போம் சாதனா, இந்த இரும்பை கவர்வதற்கு ஒரு காந்தம் இல்லாமலா போக போகுது, அதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு எனக்கு தோணுது என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள் மது. அதே நேரம் அலுவலகத்தில் காஃபி குடித்து கொண்டிருந்த அபிக்கு புரை ஏறியது. அவனின் உதவியாளர் அவன் தலையை மெதுவாக தட்டி
உங்களை யாரும் நினைக்கிறாங்க சார்
என்றான். அந்த ஒரே ஒரு நொடி அவள் முகம் மனதில் வந்து போனது. மறுநொடி தன் தோள்களை குலுக்கிவிட்டு மீதமிருந்த காஃபியை குடித்து முடித்தான். பின் பிரபுவை அழைத்து நாளைக்கு வாங்க இருக்கும் கம்பெனியோட ஃபைலை எடுத்துக்கொண்டு வர சொல்லி அதை பார்த்து கொண்டிருந்தான் அபி.
இந்த கம்பெனில இருந்து வேற ஏதாவது தகவல் வந்திருக்கா பிரபு?
என்று கேட்க,
சார், அவங்க ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வச்சிருக்காங்க சார்.
என்று சொன்னான் பிரபு. என்ன என்பது போல் பார்த்தவனிடம்
அந்த கம்பெனியில இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கவங்கள அப்படியே எடுத்துக்க சொல்லி கேட்டிருக்காங்க
என்று சொன்னவிடம் சரி என்று மட்டும் கூறிவிட்டு தன் வேலையை பார்த்தான். அதே நேரம் இங்கே சாதனா வேலை பார்த்து கொண்டிருந்த அலுவலகத்தில் மாலை அனைவரும் மீட்டிங் ஹாலில் அமர்ந்திருந்தனர். அந்த கம்பெனியின் எம்டி வரதராஜன் பேச ஆரம்பித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இங்க நான் எதுக்கு உங்களை எல்லாம் அழைச்சிருக்கேன்னு தெரியும். ஓரளவுக்கு அனைவரும் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில காலமாகவே நமது நிறுவனம் நஷ்டத்துல தான் இயங்கி கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்னால தொடர்ந்து நடத்த மனசும் உடலும் ஒத்துழைக்கவில்லை. அதனால நிறுவனத்தை வேற ஒருவருக்கு மாற்றிவிட்டு நான் எனது மனைவியுடன் சொந்த கிராமத்துக்கு செல்ல போறேன். அபி கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கம்பெனியோட எம்டி மிஸ்டர் அபிமன்யு தான் நம்ம நிறுவனத்தை வாங்கியிருக்கிறாரு
என்று அவர் சொல்லவும் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. அதில் ஒருவர், கம்பெனி கைமாறுச்சுன்னா எங்க வேலை என்று கேட்டார்.
அதை பத்தி பேசதான் மிஸ்டர் அபிமன்யு இங்க வரப்போறாரு.
என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே மீட்டிங் ஹால் வாசலில் அழுத்தமான காலடி ஓசை கேட்க அனைவரும் வாசல் பக்கம் பார்த்தனர். அங்கே கருப்பு நிறத்தில் கோட்டும் வெள்ளை நிறத்தில் சட்டையும் அதே கருப்பு நிறத்தில் டையும் அணிந்து மிகவும் கம்பீரமாக வந்து கொண்டிருந்தான் அபிமன்யு. முதல் சந்திப்பே சாதனா மற்றும் அபிமன்யுக்கு மோதலில் தான் ஆரம்பித்திருக்கிறது. பெரும்பாலும் மோதலில் ஆரம்பித்தால் அது காதலில் தான் முடியும். இங்கு அது எப்படி ஆகப் போகுதோ? அந்த ஷாப்பிங் ஹாலில் நடந்த உரையாடலுக்கு பிறகு மறுபடியும் இருவரும் சந்திக்கப் போகிறார்கள். இந்த முறை இருவரின் சந்திப்பு எப்படி இருக்கப் போகிறது? இருவரும் சாதாரணமாக பேசுவார்களா, இல்லை மறுபடியும் மோதல் தான் ஏற்படுமா? ஆண்கள் என்றாலே முகம் இறுகி போகும் அளவுக்கு சாதனா வாழ்க்கையில் ஆண்களால் ஏதாவது மறக்க முடியாத சம்பவம் ஏற்பட்டிருக்கா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.